மண்ணரிமான தத்துவத்தின்படி கல்லணை கட்ட முடிவு செஞ்ச கரிகால சோழன் பல டன் கற்களை யானைகள் மூலியமாக காவிரியின் கரைக்கு கொண்டு வர செய்தார். இந்த வேலைக்காக பணியாட்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் இறங்கி தங்களுக்கான அணையை கட்ட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம போர்ல தோத்த அடிமைகளும் இந்த வேலைக்காக பயன்படுத்தப்பட்டார்கள். கரிகால சோழன் கல்லணை கட்டினதுக்கு அப்புறம் விவசாயம் செழிப்பா இருந்தது. நாட்டு மக்கள் எல்லாரும் சந்தோஷமாகவும் ஒத்துமையாகவும் வாழ்ந்து வந்தாங்க. கரிகால சோழனை எல்லாரும் கடவுள் மாதிரி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கரிகால சோழன் காவிரியின் கரையில ஒரு அழகான ஊரை உருவாக்க நினைக்கிறாரு. ஒவ்வொரு கட்டடத்தையும் பார்த்து பார்த்து கட்டுறாரு. அழகான அரண்மனை, கோவில்கள், மாட மாளிகைகள்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து கட்டுறாரு. அந்த அழகான ஊருக்கு காவிரி பூம்பட்டினம்னு பேரை வைக்கிறாரு. அந்த இரவுல காவிரி ஆறும் காவிரி பூம்பட்டினம் ஊரும் அவ்வளோ அழகா ரம்மியமாக இருக்கும். நம்மளுக்கே அங்கே போய் வாழ்ந்து பார்க்கணுன்னு கண்டிப்பாக தோணும்.